ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா இங்கே எல்லாம் எத்தனை தமிழர்கள் எம்பியாக உள்ளார்கள், பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார்கள் மற்றும் வடநாட்டில் எவ்வளவு பேர் உள்ளார்கள்? அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 40 பாராளுமன்ற தொகுதியில் 9 பேர் பிறமொழியாளர்கள் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 7 எம்பிகள் இருந்தார்கள். இப்போது இது கூடிவிட்டது, 9 எம்பி ஆகிவிட்டார்கள். அடுத்த தேர்தலில் 10, 11, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தம் 40 தொகுதியும், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியும் பிறமொழியாளர்கள், தெலுங்கர், கன்னடர்கள், இவர்கள் உருது பேசுபவர்கள், இவர்கள்லாம் எம்பி ஆவார்கள். இதுதான் திராவிடம். இதில் லிஸ்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் வட மாநிலங்களில் எத்தனை தமிழர்கள் எம்பியாக இருக்கார்கள், எத்தனை தமிழர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது கட்சிகள் என்பதை தெரிவியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இனவாதிகள் அல்ல, பிரிவினவாதிகள் அல்ல, எங்கள் உரிமையை நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் உங்கள் மக்கள் தொகை எவ்வளோ? இதே உரிமை ஏன் அடுத்த மாநிலத்தில் எங்களுக்கு கிடைக்கல? தேர்தலில் 7 எம்பிகள் பிறமொழியாளர்கள் இருந்தார்கள். இப்பொழுது திருச்சிராப்பள்ளி திருநாவுக்கரச காலி பண்ணு அப்படின்னு அவருக்கு சீட்டே கொடுக்கல. அடுத்தது பெரம்பலூர் பாரிவேந்திர காலி பண்ணு, அங்கே அருணருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, தெலுங்கர் ரெட்டியார் வெற்றியும் பெற்றுட்டாங்க. இப்போ 9 ஆச்சு. அடுத்தது இன்னும் ஏறிக்கிட்டே போகும். இப்படியே போனால் அப்போ நம்மளோட உரிமை என்ன ஆகும்? இதோட மக்கள், அதாவது இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் மக்கள் தான் அதிகம். போய் அவனை எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு காசு வாங்கிட்டு வரான் அவங்கள்ட்ட. ஏய்யா, பணமாக முக்கியம், கொள்கை கிடையாது அவங்களுக்கெல்லாம், கோட்பாடு கிடையாதா? மானம், சூடு, சொரணை, இனம் கிடையாதா? நம்ம ஆளை நிறுத்தியிருக்கோம், நம்ம ஆள் ஜெயிக்கணும்னு வேலை செய்யணும். நம்ம ஆளுக்கிட்டையும் பணத்தை வாங்கிக்கிறான், அங்கேயும் போய் வாங்கிட்டு வந்துடுறான், கட்டுக்கட்டா வாங்கிட்டு வந்து வேலை செய்யறதில்ல, அலையிறானுங்க ஐயா. இப்போ போச்சா எல்லா உரிமையும் போவோம், இன்னும் கொஞ்ச நாளும் பார், அதுக்கப்புறம் உங்கதி என்ன ஆகுதுன்னு. மாவட்ட மண்டலத்தில் தெலுங்கர்கள் நம் கையில் கொண்டு வர வேண்டும் என்று நீண்ட நாளாக ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அதில் முதல் கட்டமாக புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியை காலி பண்ணிட்டாங்க, கலைச்சிட்டாங்க. வேற தொகுதிக்கு போயிட்டுது, முடிஞ்சுதா? அடுத்தது அரியலூர் மாவட்டத்தை கொண்டு போய் சிதம்பரத்தில் சேர்த்து விட்டாங்க, இதுவும் போயிட்டுதா? இப்போ இருப்பது 3 தான், 3 தொகுதி தான் இருக்குது. பெரம்பலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், 4 மாவட்டம் தான் இருக்குது. இப்போ 4ல் பார்த்தீங்கன்னா 2 பேர் தமிழர், 2 பேர் தெலுங்கர். ஆக மொத்தம் இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ்நாடே போயிட்டுது, திருச்சியும் போக போகுது. இதை தடுத்து நிறுத்தணும். இதுக்கு தேர்தல் தான் வழி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.